அண்ணா வணக்கம் என் பேர் வந்து சுந்தர்ராஜ் கோயம்புத்தூர் மாவட்டம் கவண்டம்பாளையம் நம்முடைய கடைப்பேர் பார்த்திங்கன்னா மண் கலையகம் தமிழ் மண் கலையகம்னு பேர் வச்சுருக்கோம் இப்போ வந்து சமீப காலமாக வந்து வெயில் வந்து அதிகமாக தாக்கமாக அதிகமாக அடிச்சிட்ருக்கு அப்படிங்கும் போது மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மண்பானை வந்து விரும்புகிறாங்க மண்பானை தண்ணி வந்து குடித்தே ஆகணும் அப்படிங்கிறது வந்து வெயிலுக்கு வந்து ரொம்ப தாகமாக இருக்குதுனாட்டி மண்பானை தண்ணி வந்து ரொம்ப குடிச்சுட்டு இருக்கிறாங்க மண்பானை வந்து செய்கிறதுக்கு தான் ஆளுகில் ஆனால் பொருள் வாங்குறதுக்கு வந்து நிறைய ஆள் இருக்கிறாங்க எப்படிங்கிறீங்கன்னா முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பானை வந்து இந்த அளவுக்குலாம் ஒரு அதிகமாக வந்து மக்கள்ல இருந்து யாரும் விரும்ப மாட்டாங்க இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பொருள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க வெயிலோட தாக்கம் வந்து அதிகமா இருக்குங்காட்டி மண்பொருள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க அதனால விரும்புகிறங்காட்டி கொஞ்சம் வியாபாரங்கள் கொஞ்சம் பரமாறு நல்லா இருக்குது ஆனால் பொருள் செய்யறதுக்கு தானே ஆளு இல்லை விறகு மண் எல்லாமே கிடைக்கிறது இல்லை மண்பொருள் உற்பத்தி வந்து பண்றதுக்கு வந்து ஆளுகளை இல்லை அதனால வந்து வெளியூர் மா வெளி மாவட்டத்துல இருந்து தான் வருது முக்கால்வாசி வேறு நம்மளும் இங்கே பண்ணிட்டு இருக்கோம் ஆனால் அளவாக தான் பண்ணிட்டு இருக்கோம் வந்து ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆகிட்டுருக்குது அதனால் கொஞ்சம் என்ன சொல்கிறது விறகு ம மண்ணு தான் வந்து நமக்கு வந்து க கிடைக்கிறது இல்லை கோவை மாவட்டத்தில் வந்து மண் வந்து சுத்தமாகவே கிடைக்கிறது இல்லை மண் வந்து எடுக்கிறதுக்கு வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க மண் வந்து தடை பண்ணிருக்குங்காட்டி உங்களுக்கு எடுக்கிறதுக்கு விடமாட்டாங்க செங்கல் களைவாய்க்காரங்களெலாம் வந்து மண் எடுத்துகிட்டு போயிடுறாங்க அதனால் வந்து நமக்கு வந்து மண் எடுக்கிறக்க மண்பானை சேர்க்கை வந்து எடுக்க உருவம் விடமாட்டாங்க உற்பத்தி பண்ணுறதுக்கும் ஆளு இல்லை வியாபாரம் பண்றதுக்கு வந்து ஆளு இருக்குது மண் பானை செய்யறக்கு உற்பத்தி பண்றதுக்கு ஆளுகள் இல்லை அதனால கொஞ்சம் எங்க கேட்டவெல்லாம் வந்து பேரமெல்லாம் பேசாம வந்து எடுத்தாங்கன்னா வந்து பரவாயில்ல ஆனா ரேட்டு வந்து ரொம்ப த தரைய ரேட்டா கேக்குறாங்க மண்பானைக்கு வந்து இவ்வளவு விலையா இவ்வளவு விலையான்னு கேக்குறாங்க மண்பானை செய்யறதுக்கு ஆளே இல்லை பொருளும் கிடைக்க மாட்டேது விலைவாசிகள் வந்து அதிகமாயிருச்சு அப்படிங்கும் போது மண்பானை செய்யறதுக்கு ஆள் கம்மியா இருக்குன்னு அடித்து நம்மளுடைய விலைவாசிகள் வந்து அதிகமா இருக்கு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் மண்பானை எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் ஆயிரம் நானூறு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இருக்குது விலை வெளியே சொன்னோம்னா என்ன மண்பானைக்கு இவ்வளவு வலியா மண்ணுக்கு இவ்வளவு வலியான்னு கேக்கிறாங்க அதை வந்து செஞ்சு பார்த்தா தான் தெரியும் விரகு மண்ணு எல்லாமே செஞ்சு பாதி உடையும் பாதி உடையாமல் போகாது நம்ம வந்து பொருள் செய்கிற பொருள் எல்லாமே வந்து நமக்கு உயிரோட வருமா அப்படிங்கிறதுனால இல்லை பாதி வந்து உடையும் பாதி வந்து உடையாது அதில் வந்து மக்கள் வந்து குஞ்சிக்க மாட்டேறாங்க மண்ணுக்கு வந்து இவ்வளவு வலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேரம் பேசுறாங்க அப்படி வேற பேசும்போது வந்து மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது குட்டிகளும் செய்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா இது வந்து மண் பொருள் உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் மண்ணில் வந்து நீங்கள் ஒரு சட்டையில் ஊற்றி வச்சு தண்ணி குடிச்சிங்கனாலும் குளிர்ச்சியாக தான் இருக்கும் இதில் வந்து வந்து பானை வந்து பெருசாக இருக்கிறங்காட்டி தண்ணி வந்து அதில் ஊற்றி குடிக்கிறாங்க தண்ணி வந்து இந்த முக்கால்வசி வந்து தான் வந்து எல்லாம் எடுக்கிறாங்க வீட்டு யூஸுக்கு வந்து இப்போ அதுதான் போயிட்டுருக்குது இப்போ வந்து மண்பானியில் தண்ணி குடிச்சால்தான் வந்து உடம்புக்கு ஆரோக்கியம் மற்றபடி நீங்கள் ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சு கொடுத்தா சளி பிடிச்சது எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே உடம்புக்கு வந்து எந்த ஒரு கெடுதலுமே கிடையாது மண்பானையை பொறுத்த வரைக்கும் வந்து மீன் குழம்பு சட்டியிலேருந்து எல்லாமே சமைக்கிறதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மண் பொருளுக்கு வந்துட்டாங்க இவர் சிலுவர்லேருந்து மண்பொருள் வந்துட்டாங்க நல்லா போயிட்டு இருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை செய்யறதுக்கு ஆள் செய்கிறதுக்கு ஆளுகல்ல இது ஒரு பத்து ஐம்பது நூறு குடும்பங்கள் இருக்கு அந்த நூறு குடும்பங்கள் வந்து மண்ணு தானே கிடைக்கிறது எங்களுக்கு வந்து மண்ணு தான் பிரச்சனையே கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மண்ணு தான் கிடைக்கிறது இல்லை மண்ணு வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து இந்த மண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மண்ணெல்லாம் எடுத்துருக்கெல்லாம் கொஞ்சம் விட்டாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கும் மண் வந்து எடுத்தோம்னா சேல்டாஸ்காரங்க பிடிச்சிக்கிறாங்க மண் கொண்டு வரவங்க பயந்துக்கிறாங்க மண்ணு பிடிச்சிக்கிறாங்க இதனால எல்லாம் ஃபைன் கட்ட முடியாது அப்படின்னு வந்து பயந்துக்கிறாங்க அதனால யாரும் வர்றதில்ல ஊர்லேருந்து வந்து வருது ஆமா ரேட்டு ஜாஸ்தி பயங்கரமா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டிராக்டர் எல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுவா தான் அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி இரநூறுவா ஒரு டிராக்டர்ல ஃபுல்லாக போடுவாங்க இன்னைக்கு வந்து ஒரு சாக்கு ஐநூறுரூவா ஒரு சாக்குன்னா சிமெண்ட் சாக்குல வரும் அது புக்காவாசி வராது அரைவாசி தான் வரும் அந்த சாக்கு ஐநூறுரூவா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிர ரூபா வருது ஒரு மினி ஆட்டால் வந்து இறங்கும் போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரூவா வருது இதெல்லாம் செஞ்சு விறகு வாங்கி மண்ணை வாங்கி இதற்கெல்லாம் பண்ண எங்களுடைய எதுவுமே இல்லை சொல்லப்போனா வாழ்வாதாரமே ரொம்ப கம்மி ஏதோ தொழில் ஓடிட்டு இருக்குது கம்மியாக இல்ல மண் விலை கம்மியாக பான விலை செய்யறதுக்கு ஆளுங்க உற்பத்தி பண்றதுக்கு ஆளுகள் இல்லையல்ல ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் பதினஞ்சு பீஸ் தான் செய்கிறாங்க எப்படி இது இது பண்ண முடியும் தொழில ஊக்குவிக்கிறதுக்கு என்ன மாதிரியான அதுதான் நம்ம ஊக்குவிக்கிறதுக்கு என்ன சொல்கிறது மக்கள் வந்து விரும்பி எடுக்கிறாங்க விரும்பி எடுத்தாலே போதுமே நமக்கு ஊக்குவிக்க வர மாதிரி தானே அதில் மாதிரி இருந்தால் பரவாயில்ல இதே ஓடிட்டுருக்கு அப்படியே உருக்கிட்டு இருக்கிறோம் ஓகே